அன்புக்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் ஒரு சில நாட்களில் ஈது பெருநாளை பெற இருக்கிறோம். ஈது பெருநாள் கற்றுத் தருகிற பாடம் ஒன்றுண்டு. தியாக திருநாள் நமக்கு சொல்லித் தருகிற பாடம், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான், ஈமான் கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் அல்லாஹுவின் மீது அதிகம் காதல் கொண்டவர்களாக, நேசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். உலகத்திலே இருக்கிற எல்லா பொருட்களை விட, எல்லா நேசத்தை விட, எல்லா நட்பை விட உள்ளத்திலே அல்லாஹுவின் நேசம் அதிகமாக வேண்டும் என்பதுதான் இந்த ஈது பெருநாளின் நோக்கம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய தியாக வரலாறுகள் அங்கு ஒழிக்கப்படுகிறது. அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஆரம்ப காலம் முதல் கடைசி வரை நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள், அல்லாஹுவை தவிர அவர்களின் உள்ளத்திலே வேறு எதுவுமே இல்லை. விளையாட்டு பருவம், குழந்தை பருவமாக இருக்கிற காலம், இந்த காலத்திலே கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உள்ளம் முழுவதும் அல்லாஹுவாகத்தான் இருந்தது. நம்முடைய குழந்தைகள் எல்லாம் பாசத்திற்காக தாயிடம் தந்தையிடம் ஓடி வருவார்கள், அரவணைப்பை பெறுகிறார்கள், பாசத்தை பெறுகிறார்கள். இது நம்முடைய இயல்பு நிலை. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் குழந்தை பருவமாக இருக்கிற பொழுது அன்னையா அல்லாஹுவா என்ற நிலைதான் அவர்களின் உள்ளத்தில் இருக்கிறது. அன்னையிடத்திலே கேட்கிறார்கள், அன்னையே எனக்கு உணவூட்டுகிறீர்களே, இந்த உணவு உங்களுக்கு எங்கிருந்து கிடைத்தது? பேசுகிற ஆரம்ப பருவம் எங்கிருந்து கிடைத்தது? உன்னுடைய தந்தை எனக்கு கொடுக்கிறார். தந்தைக்கு யார் கொடுத்தது? அரசர் நம்ரூத் கொடுக்கிறார், அரசாங்கம் கொடுக்கிறது. அரசாங்கத்திற்கு யார் கொடுத்தார்? அரசருக்கு உணவை யார் கொடுத்தார்? ஏதோ ஒரு சிலைகளை கடவுளை சொல்லி இதுதான் கொடுத்தது என்று சொல்ல, அனைத்திற்கும் உணவு கொடுக்கக்கூடிய ஒரு இறைவன், ஒரு கடவுள் இருக்கிறான், அவன்தான் அனைத்தை விட சிறந்தவன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உள்ளத்திலே அன்னையை விட இறை பக்தி மிகைத்து நிற்கிறது. நம்முடைய குழந்தைகளை போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இல்லை. சிறு குழந்தையாக விளையாட்டு பருவத்திலேயே அல்லாஹுவை உள்ளத்திலே நிறுத்தினார்கள். இந்த விளையாட்டு பருவம் முடிந்ததற்கு பிறகு அரும்பு மீசையை தடவி பார்க்கிற பருவம் ஒன்று இருக்கிறது அல்லவா, இளமை பருவம். பொதுவாகவே அந்த இளைஞர்களுக்கு தாயினுடைய பாதமெல்லாம் அப்பொழுது கொஞ்சம் மாறி தாய் பாதத்திலேயே இருந்த இளைஞர்கள் எப்ப கொஞ்சம் மீச அரும்பு மீச முளைக்க ஆரம்பிக்கிறதோ கண்ணாடிகளை போக வேண்டியது, பார்க்க வேண்டியது, ஆடைகளை மாட்ட வேண்டியது விருப்ப விருப்பமான ஆடைகளை அணிந்து கொண்டு நண்பர்களுடைய தோளோடு தோள் சேர்ப்பதில் தான் அவர்களுக்கு நேசம் இருக்கும். அப்ப அத்தா அம்மா ஏதாவது ஒரு வேலையை சொன்னா எப்படி இருக்கும்? நண்பர்கள் ஒரு பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், தந்தை ஒரு பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த பருவத்திலே, இளமை பருவத்திலே தந்தைக்கு முக்கியத்துவமா, நண்பருக்கு முக்கியத்துவமா? தாய்க்கு முக்கியத்துவமா, நண்பர்களுக்கு முக்கியத்துவமா? இன்றைக்கு நடக்கிறதா இல்லையா? இந்த பருவத்திலேயும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் நிலை என்னவாக இருந்தது? ஒவ்வொரு பருவமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாத்தினுடைய நிலை இறைவனாக இருந்தது. இந்த நேரத்தில் தான் இளமை பருவத்தில் தான் சூரியனை பார்க்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இது நம்முடைய ரப்பாக இருக்குமோ என்று எண்ணி பார்க்கிறார்கள். மாலை ஆனவுடன் சூரியன் மறைந்து விடுகிறது. ரப்புக்கு மறைகிற தன்மை உகந்ததல்ல. ரப்பாக இருப்பவன் மறையக்கூடாது, இது ரப்ப அல்ல. சந்திரனை பார்க்கிறார்கள், இது ரப்பாக இருக்குமோ? காலையில் ஆனால் சந்திரன் காணாமல் போய்விடுகிறான், இதுவும் ரப்ப அல்ல. காணாமல் போவன் ரப்பாக இருக்க முடியுமா? நட்சத்திரங்களை பார்க்கிறார்கள், ஒவ்வொரு பொருளையும் பார்க்கிறார்கள், எல்லாம் அழியக்கூடிய பொருள், இதெல்லாம் என்னுடைய இறைவனாக இருக்க முடியாது. இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாத்தி வல் அர்த் ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிக்கீன். இதெல்லாம் என்னுடைய ரப்பல்ல, இதையெல்லாம் படைத்த ஒருவன் இருக்கிறான், அவன் தான் ரப்பு என்று அந்த இளமை பருவத்திலே இறைவனை மட்டும் உள்ளத்திலே நிறுத்தி பார்க்கிறார்கள். இன்னைக்கு அந்த நிலைமையெல்லாம் நமக்கு இருக்கா? நம்ம இளைஞர்களுக்கு இருக்கா? உள்ளத்திலே நாம் என்ன நிறுத்துகிறோம்? அல்லாஹ்விடத்திலே செய்து வந்த அறுதிமான தியாகத்தையாவது நாம் நிறைவேற்றி இருக்கிறோமா? அல்லாஹ் அன்றே கேட்டான் அல்லவா, நம்மை படைப்பதற்கு முன்னால் ஆலமுல் அருவாகிலே அலஸ்து ரப்பிக்கும், நான் தானே உங்களுடைய ரட்சகன் என்று கேட்கிற பொழுது எல்லோரும் ஆமாம் போட்டு வந்து, ஆமாம் நீதான் என்னுடைய ரட்சகன், இருந்தால் உங்களை நம்ப முடியாது என்று சொல்லுகிற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், மனிதர்களை உங்களை எல்லாம் நம்ப முடியாது. யாரெல்லாம் பூமி அல்ல, பூமிக்கு கீழே அகல பாதாளத்திலே கொண்டு போய் சேர்த்தாலும் உன்னை தவிர உனக்குத்தான் நாங்கள் தியாகம் செய்வோம், உயிரை பொருளை ஆவியை அனைத்தையும் உனக்கு நாங்கள் கொடுப்போம் என்று சொல்லி வந்து இங்கு அல்லாஹ்வையே நினைக்காத நிலையில இருக்கிறோமே. நம்முடைய நிலைப்பாடு எங்க இருக்கிறது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நிலைப்பாடு எங்க இருக்கிறது? இளமை பருவத்திலும் இறைவனாகத்தான் அவர்களின் உள்ளத்தில் இருந்தார்கள். அந்த இளம பருவம் கொஞ்சம் கூடி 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 வாலிப பருவத்தை அடைகிற பொழுது மனிதனுடைய நிலை என்னன்னா, ஒரு காந்தம் இழுக்கும், வாலிப காந்தம் ஒரு பெண்ணை மனம் முடிக்க வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறார். அந்த நேரத்தில் தாய் தந்தையினுடைய பேச்செல்லாம் எடுபடாது. அவனுக்கு தேவை இப்பொழுது ஒரு பெண், திருமணம் முடிக்க வேண்டும்.
திருமணம் முடித்து திருமணத்தின் மூலமாக மனைவி காதல் மொழி, மனைவி இடத்திலே காதல் மொழி பேசுவதிலேயும் குழந்தை இடத்திலே மழலை மொழி பேசுவதிலேயும் அல்லாஹ்வை மறந்து விடுகிறார். யார் வீட்டுக்குள்ள போய் புது பொண்ணு புது மாப்பிள்ள அல்லாஹ்வை நினைச்சிட்டு இருப்பாங்களா? நினைக்கட்டா நம்ம ஆளுங்க உருவாங்களா? எந்த நேரத்தில் அல்லாஹ்வை பத்தி பேசுறது? மாப்பிள்ளையா இருக்கக்கூடியவரே தாடி வச்சுட்டு சுண்ணத்தா தாடி வச்சுட்டு போனா உனக்கு இந்த வயசுல தேவையா? சொல்லப்படுகிற காலம் அல்லவா இந்த காலம்? இதுக்கெல்லாம் வயசு இருக்கிறது, அந்த வயதிலே தான் வைக்க வேண்டும் என்று சொல்லுகிற இந்த நேரத்தில் நம்முடைய இளைஞர்கள் இருக்கிற வேலையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நிலைமை என்ன இருந்தது? வாலிபராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் இருக்கிற பொழுது அவர்களுடைய உள்ளம் முழுவதும் அல்லாஹ்வாக இருந்தது. வாலிப பருவத்திலேயும் எல்லாம் இறைவனே என்ற நிலையிலே தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார். செல்லுகிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாராவை அழைத்துக் கொண்டு செல்லுகிறார்கள். அரசன் பிடித்து வைத்துக் கொள்கிறான் சாராவை. அரசனுடைய அந்த அரசனுடைய வேலை என்ன? எந்த பெண் அழகாக இருக்கிறார்களோ அந்த பெண்ணை அனுபவித்து பார்க்க வேண்டும் என்பதுதான் அரசனின் வேலை. பொதுவாகவே கொஞ்சம் பணம் இருந்தாலே பணம் இருப்பவர்கள், அதுவும் நாடாளுபவர்களுக்கு இயற்கை இது. இறைவனுடைய சிந்தனை எந்த அளவிற்கு இப்ராஹிமுக்கு இருக்க வேண்டும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அனுப்புகிறார்கள், தெரிகிறது. ஆனால் அல்லாஹ்விடத்திலே தான் கரம் ஏந்தினார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சாராவை தொட முடியவில்லை. சாராவை நெருங்கினாலே பூமி இழுத்துக் கொள்கிறது. அரசன் கிஃப்ட் கொடுத்ததுதான் ஹாஜரா. இவங்க ரெண்டு பேரும் பரிசுத்தமானவர்கள். பரிசுத்தமானவர்களுக்கு ஏதாவது அன்பளிப்பு அளிக்க வேண்டும் என்றுதான் சாராவுக்கு கிஃப்டாக, பணிக்காக, இப்ராஹிமுக்கு பணிக்காக, இரண்டு பேர்களுக்கும் பணிவிடை செய்வதற்காக ஹாஜராவை அரசர் அன்பளிப்பாக கொடுக்கிறார். அந்த இளமை பருவத்திலும் இறைவனே குடிகொண்டிருந்தான், அல்லாஹ் காக்கிறார். இன்னைக்கு நம்ம இளமை பருவம், வாலிப பருவத்துல எங்க அல்லாஹ்வை நினைக்கிறோமா? மிக முக்கியமான பருவம் இல்லையா இந்த பருவம்? எதையும் சாதிக்கிற பருவம் அல்லவா இந்த பருவம்? இந்த பருவத்தில முழுக்க முழுக்க இறைவனாக இருந்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்பவர்கள். வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், எல்லாம் அல்லாஹ். இந்த வாலிப பருவத்தை கடந்து முதுமை பருவம் ஒரு நாற்பது வயசுக்கு மேல போனோம்னு சொன்னா, இன்றைக்கு இருக்கிற சூழல் நாற்பது வயதுக்கு மேலதான் பொருளாதாரத்தை திரட்டணும்னு அலைகிறான். வாலிப பருவத்தில அத்தா அம்மா சம்பாரிச்சு வச்சதெல்லாம் எல்லாம் அழிச்சிட்டு பொருளியல் மனைவி இடத்திலே உறவு கொள்வதை விட பொருளாதாரத்திடத்திலே உறவு உறவு கொள்வதிலே ஆனந்தம் அடைகிறார். குடும்பம் எல்லாம் தூங்குனதுக்கு பின்னாடி வர்றான், எல்லாம் முழிக்கிறதுக்கு முன்னாடியே போயிடுறான். இன்றைக்கு எத்தனை குடும்பங்களில் இது நடக்கிறது. பொருள் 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 என்று பேயாக அலைகிறானே.
என் நிலை எப்படி இருக்குங்கிறத பாருங்க. பொருள் இல்லை என்றால் எல்லாரும் மதிக்காமல் அனுப்பி விடுகிறார். காசு இல்லாட்ட மதிக்கிறாளா? மதிக்காமல் அனுப்பி விடுகிறார். இந்த நிலைமையில நாம் இருக்கிறோம். முதுமை பருவத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி இருந்தார்கள்? அந்த முதுமையிலும் கூட தள்ளாத வயதிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கிடைத்த குழந்தைதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். கடைசி பருவத்தில தள்ளாத வயதுல அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்துகிறார்கள். இறைவா, எனக்கு என்று ஒரு குழந்தை வேண்டும் நாயனே என்று கேட்கிற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹாஜராவின் மூலமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் கொடுக்கிறார். ஏழு வயது தான் பூர்த்தியா இருக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஏழே ஏழு வயசு தான் பூர்த்தியா இருக்கு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்ராஹிமுக்கு கனவின் மூலமாக சொன்ன வரலாறுகள் அனைவரும் அறிந்த வரலாறுகள். மகனை அறுக்க வேண்டும், மகனை அறுத்து குர்பானி கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சோதித்து பார்க்கிறான். இப்ராஹிமின் உள்ளத்தில் என்ன இருக்கிறது? நான் இருக்கிறேனா அல்லது மகன் இருக்கிறாரா? மகனின் பாசம் ஒரு பக்கம், இறைவனின் நேசம் ஒரு பக்கம். பாசக்கரம் நீட்டுகிறாரா, நேசக்கரம் நீட்டுகிறாரா? முதுமை உள்ளம் முழுவதும் இறைவனாக இருக்கிறதா அல்லது குழந்தையாக இருக்கிறதா? என்ன இருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. அல்லாஹ் சோதித்து பார்க்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குழந்தையை பற்றி நினைக்கவே இல்லை. இறைவா உன்னுடைய ஆணையை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு குழந்தை இடத்துல போனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் உன்னை அறுப்பதாக நான் கனவு கண்டேன், என்ன செய்வது? இப்ப குழந்தைக்கு இதே மாதிரி நிலை. பெற்றோர்களின் பாசம் ஒரு பக்கம். காரணம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஷாம்ல இருந்து கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. ஹாஜராவும் இஸ்மாயிலும் தான் இருக்கிறாங்க. ஹாஜராவுக்கு துணை இஸ்மாயில், இஸ்மாயிலுக்கு துணை ஹாஜரா. நாம் போய்விட்டால் நம்முடைய அன்னையின் நிலை என்னாவது? நாம நினைப்போம்ல, நாம் சென்று விட்டால் அன்னையின் நிலை என்னாவது என்று ஒரு பக்கம் ஏக்கம், மறுபக்கம் அல்லாஹ்வின் ஆணை. தாயை நினைப்பதா, தாயின் மீது பாசமா அல்லது இறைவனின் மீது நேசமா? இக்கட்டான சூழல். தாயை மறந்தார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காரணம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறந்த குழந்தை இல்லையா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் உள்ளம் முழுவதும் இறைவனாக இருக்கிறார்கள். அங்கிட்டு போய் சைத்தான் நோண்டி விட்டான், தேன் தொட்டு வச்சான் ஹாஜராவிடத்துல. அழைத்துக் கொண்டு செல்லப்படுகிறது எதற்காக தெரியுமா ஹாஜரா? உன்னுடைய குழந்தைக்கு மிட்டாய் வாங்கி கொடுப்பதற்காகவோ உன்னுடைய குழந்தைக்கு உணவு ஊட்டுவதற்காகவோ இப்ராஹிம் அழைத்து செல்லவில்லை, கழுத்தை அறுப்பதற்காக அழைத்து செல்கிறார். உனக்கு காவலாக இருந்தே, உனக்கு துணையாக இருந்தே இந்த குழந்தையை அறுப்பதற்காக, தலையை எடுப்பதற்காக. அதிலும் இறைவன் நேரடியாக செல்லவில்லை, இப்ராஹிமின் மூலமாக செல்லவில்லை, மாறாக கனவிலே சொன்னான். அதுக்கு ஒரு வரலாற்று எழுதுவாங்க வரலாற்று ஆசிரியர்கள். ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே, அல்லாஹ்விடத்திலே ஜிப்ராஹிம் எந்த ஆணையை சொன்னாலும், அல்லாஹ் எந்த ஆணையை சொல்லுகிறானோ உடனே ஜிப்ராஹிம் ஏற்று நடப்பார்கள். இந்த நேரத்தில் ஜிப்ராஹிம் இடத்திலே அல்லாஹ் சொல்லுவான், நீ சென்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே உன்னுடைய குழந்தையை அறுக்க வேண்டும் என்று சொல் ஜிப்ராஹிம். ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கண்ணீரை சிந்துகிறார்கள். ஒரு வரலாறு உண்டு. யா அல்லாஹ், இந்த வேலையை என்னால் செய்வதற்கு தயக்கமாக இருக்கிறது யா அல்லாஹ். காரணம், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக ஏராளமான துருப்புகளை இறக்கி கொடுத்தவன் யா அல்லாஹ். புனிதமான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய என்ன ஓட்டத்திலே உன்னிடத்திலே இறைவனிடத்திலே இறைவா எனக்கு குழந்தையை கொடு என்று எத்தனை முறை ஏற்கப்பட்டு எத்தனை முறை அழுதிருப்பார்கள் என்பதை நான் கண்கூடாக கண்டிருக்கிறேன் இறைவா. எனவே இந்த ஒரு வேலையை எனக்கு கொடுத்து விடாதே நாயனே என்று அல்லாஹ்விடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிற பொழுது அல்லாஹ் நேரடியாக இப்ராஹிமை சோதிப்பதற்காக மகனை அறு. ரெண்டு பேரும் துணிஞ்சிட்டாங்க. ஹாஜரா தனக்கு துணையாக இருக்கிற குழந்தை வேண்டுமா, இறைவன் வேண்டுமா? குழந்தையின் பாசம் ஒரு பக்கம் ஹாஜராவுக்கு, மறுபக்கம் இறைவனின் நேசம். பாசக்கரம் நீட்டுவதா நேசக்கரம் நீட்டுவதா? குழந்தை வேண்டாம், எனக்கு இறைவன் போதும். இப்ப மூணு பேர்த்தினுடைய தியாகத்துல எந்த தியாகம் சிறந்த தியாகம் சொல்ல முடியும்? மூன்று பேருமே தியாகம் செய்கிறார்கள். மூன்று பேரினுடைய உள்ளத்திலும் இறைவன் மட்டுமே இருக்கிறார். அசத்து இல்லா, அசத்துங்கிற வார்த்தையை விட அரபியில ஒரு உயர்ந்த வார்த்தை இல்லை, இஸ்மு தக்மீன் என்று சொல்லுவார்கள். அசத்து ஹுப்பன் இல்லா, அல்லாஹ்வின் மீது அளவு கடந்த காதல். அதனாலதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா யார் இந்த மாதிரி காதல் கொள்கிறார்களோ அல்லாஹ் அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கிறது வழக்கம். யார் இதை போன்று காதல் கொள்கிறார்களோ, இறைவனையே நினைத்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கிஃப்ட் கொடுப்பான். அதனாலதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நீ உன் மகனை அறுக்க வேணாம், அறுக்கிறாங்க, அறுத்தறுத்து பார்க்கிறார்கள், முடியவில்லை, அல்லாஹ் சொர்க்கத்து ஆட்டை அன்பளிப்பாக கொடுக்கிறார். இப்ராஹிமே, ஆட்டை அறுத்துக்கொள், அதோடு உன்னுடைய உள்ளத்திலே இருக்கிற எல்லா பிரியத்தை அறுத்துட்டு அல்லாஹ்வை நிரப்பிக்கொள். இன்னைக்கு நம்ம ஆள் இருக்கிறோம்ல, பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், அவ்வளவுதான், அறுத்து போயிட்டே இருப்பாரு. அதனுடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? ஆட்டு அறுத்ததை போன்று என்னுடைய உள்ளத்தில் இருக்கிற அத்தனை ஆசைகளும் இறைவா நான் அறுத்து விட்டு உன்னையே நிரப்பி இருக்கிறேன் என்பதுதான் அதனுடைய நோக்கம். அந்த நோக்கத்தோட நம்ம என்னைக்காவது ஆடு அறுத்திருக்கோமா? ஆடு அறுக்கும் போதே உலகத்தில் இருக்கிற எல்லா நோக்கமும் சேர்ந்து வரும். இன்னைக்கு எப்படி பிரியாணி சமைக்கிறது, ஆட்டுக்கறி எப்படி இருக்குமோ இருக்காதோ, இந்த தோலை யாருக்கு கொடுக்கிறது, இந்த சிந்தனை தான் இருக்கே தவிர இறைவா உன்னை தவிர என்னுடைய உள்ளத்தில் எதுவும் இல்லை, நீ மட்டுமே இருக்கிறாய் அப்படிங்கிற சிந்தனையோட தான் ஆட்டை அறுக்கணும்.
ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா, இந்த அறுக்கிற ரத்தமோ இந்த கறியோ அல்லாஹ்வை போய் சேருவதில்லை. அங்க என்ன தக்வா இருக்குங்கிறத அல்லாஹ் பார்க்கிறான். வலாக்கின் யனாலுஹு தக்வா, உள்ளத்திலே என்ன நினைத்திருக்கிறார், என்னை நினைத்து அறுத்திருக்கிறாரா அல்லது என்ன நினைத்து அறுத்திருக்கிறார், இதைத்தான் அல்லாஹ் பார்க்கிறான். அதனால நம்முடைய எண்ணம் முழுவதும் கரெக்டா இருக்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறுகளும் இதற்கு சான்று சொல்லும். யார் அல்லாஹ்வுக்காக அறுக்கிறாங்களோ அல்லாஹ்வுடைய கிஃப்ட் இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறாங்க, அல்லாஹ் உத்தரவிடுகிறான் மூசாவினுடைய தாயாருக்கு. அல்லாஹ்வின் உத்தரவு நைல் நதியில அனுப்பி வைமான்ட்டான் அல்லாஹ். நைல் நதியிலே அனுப்பி வை. தாய்க்கு ஒரு பக்கம் பிறந்த குழந்தைய நைல் நதியிலே அனுப்ப சொல்ல அல்லாஹ் சொல்லுகிறானே, தாய்க்கு கடுமையான பாசம். ஒரு பக்கம் பாசம், மறுபக்கம் அல்லாஹ்வினுடைய நேசம். அல்லாஹ் சொல்லிட்டான், என்ன செய்வது? குழந்தையை ஒரு பெட்டிகளை வைத்து அனுப்பி வைக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தாயாரின் உள்ள முழுக்க அல்லாஹ்வா இருந்ததுனால அந்த குழந்தையை நேரா ஃபிரௌனுக்கு அனுப்பி ஃபிரௌன் மாளிகையிலிருந்து பால் கொடுக்கறதுக்காக நேரா தாய்க்கு அல்லாஹ் கொடுத்து கூலிக்கு பணத்தை சேர்த்து கொடுக்கிறான். குழந்தையையும் கொடுத்து தான் குழந்தையே தன்னிடத்திலே வருகிறது, எக்ஸ்ட்ரா ஃபிரௌனுக்கு பணம் கொடுக்கிறான். அல்லாஹ் கிஃப்ட் கண்டிப்பாக கொடுப்பான். யார் இறைவனுக்காகவே நேசம் கொள்கிறார்களோ, உள்ளம் முழுவதும் அல்லாஹ்வாக இருக்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹ் அன்பளிப்பு கொடுப்பான். இதுக்கு நேர் மாற்றமா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை போன்று உள்ளம் முழுவதும் பொருளாதாரமா யாருக்கு இருக்கிறதோ, உள்ளம் முழுவதும் காசாக யாருக்கு இருக்கிறதோ, உள்ளம் முழுவதும் நேசம் முழுவதும் பைசாவாக. இன்னைக்கு தூங்கி எந்திரிச்சாலும் காசு, விழித்தாலும் காசு, உறங்கினாலும் காசு, கனவிலும் காசு. எத்தனையோ பேர்கள் கேட்டதுண்டு, காசு நிறைய கொடுக்கிற மாதிரி கனவு கண்டேன், அதுக்கு என்ன அதுல விளக்கம்? பித்னா வரப்போகுது விளக்கம். காசை பார்த்தால் குழப்பம். எத்தனை பேரு? காரணம், அவங்க ஒரு சிலர் நிறைய நாவலா படிச்சுட்டு ராத்திரி துப்பறிகிற நாவலா படிச்சுட்டு ராத்திரி ஃபுல்லா துப்பு, யாரையா தூக்கிட்டு போற மாதிரி, அடிக்கிற மாதிரி, வெட்டுற மாதிரி. காரணம் ஒரு அதைத்தான் படிச்சுட்டு இருக்கிறான். இதை போன்று நினைப்பு முழுவதும் பணம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாத்தினுடைய வரலாற்றின் மூலமாக அல்லாஹ் எச்சரிக்கிறார். உலக சக்கரவர்த்தி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சாதாரணமானவர்கள் அல்ல. உலக சக்கரவர்த்தி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காற்றிலே பவனி வருவார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா ரெண்டே ரெண்டு பேர்த்தின் மூலமாக எச்சரிக்கை விடுக்கிறார். ஒரு நபிக்கு எச்சரிக்கை விடுக்கிறான். அதுல ஒன்று எறும்பு. நம்ம பயன்படுத்திட்டு இருக்க எறும்பு இருக்கிறதே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான். இந்த எறும்பை பற்றி சொல்லுகிற பொழுது சுலைமானின் பட்டாளங்கள் எல்லாம் வருகிறது, எனவே நீங்கள் சென்று விடுங்கள்.
எல்லா எறும்பும் ஒதுங்கிரும். நீண்ட வரலாறு. கடைசியில் அந்த எறும்பை அழைப்பாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். எறும்பை அழைத்து அனைத்திடத்திலும் பேசுகிற ஆற்றலை எல்லாம் கொடுத்திருந்தான். எறும்பு பேசுறது நம்ம கேட்குமா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கேட்கும். அந்த அளவிற்கு காதுக்கு வலிமையை கொடுத்திருந்தான் அல்லாஹ். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, எதற்காக வேண்டி நான் ஒரு நபியாக இருக்கிறேன், எனக்கு தெரியாத அடுத்தவர்களுக்கு அநீதி அளித்த அநீதி அளிக்க கூடாது என்று எதற்காக எல்லா எறும்புகளையும் நீ அனுப்பினாய்? அப்ப அந்த எறும்பு சொன்னது, உங்களுடைய படைகளையும் உங்களையும் பார்த்தால் எறும்புக்கு உலக ஆசை வந்துவிடும், எங்களுடைய பட்டாளங்களுக்கு உலக ஆசை வந்துவிடும், இறைவனை மறந்து விடுவார்கள் என்பதற்காக வேண்டித்தான் நான் இவ்வாறு செய்தேன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அடுத்து கேட்கிறாங்க, இவ்வளவுதான் இருக்கு, நாங்கெல்லாம் எவ்வளவு அற்புதமான முறையில ஆடை அணிஞ்சிட்டு இருக்கிறோம், என்ன அற்புதமா இருக்கிறோம், நீ பிறந்ததுல இருந்து மௌத்தா போற வரைக்கும் ஆடையே அணியறது இல்லையே அப்படின்னு ஒரு கேள்வியை தூக்கி போடுறாங்க. உலகத்துல மனுஷனை தவிர வேற யாரும் ஆடை அணியறது இல்லை, எறும்பிடத்திலே நீ ஏன் ஆடை அணிவதில்லை? அந்த எறும்பு சொல்லுச்சு, நாங்க எப்பயும் ஒரே நிலைமையில இருக்கிறாரு, மனுஷன் மாதிரி இல்லை, நாங்க எப்பொழுதுமே ஒரே நிலையில் இருப்போம். பிறப்பு முதல் இறப்பு வரை பிறப்பும் இறப்பும் உறுதியாக்கப்பட்ட விஷயம், உறுதியாக நாங்க எந்த விஷயத்துல இருப்போம் அப்படின்னு அந்த எறும்பு சொல்லுது. என்ன கொஞ்சம் ஆச்சரியமா போச்சு, இவ்வளவு அழகான பதிலை கொடுக்கிறது. அடுத்து கேட்டாங்க, நீ எவ்வளவு ஒரு நாளைக்கு சுமப்பாய்? ஒரு தானியத்தை சுமப்பேன் அல்லது ரெண்டு தானியத்தை நான் சுமப்பேன், ஒரு தானியம் ரெண்டு தானியத்தை நான் சுமக்கலாம். உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இப்பொழுது என்னிடத்தில் நீ கேள், உனக்கு என்னென்ன வேண்டுமோ அத்தனை வசதிகளையும் நான் செய்து கொடுக்கிறேன். பட்டாளத்துக்குள்ளா எறும்புக்கு வசதி செய்து கொடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஒரு ஐம்பது மூட்டை கோதுமை தூக்கி போட்டா ஒரு வருஷ கணக்கில் அது ஓடிட்டு இருக்கும். என்ன வசதி வேண்டும்? அப்ப அந்த எறும்பு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னது, ஒத்தளவு மின்க கைரு ஜாயிஸ், அடுத்தவர்களிடத்திலே யாசகம் கேட்டு பழக்கப்பட்டவர்கள் நாங்கள் அல்ல, மக்களின் காசை அடுத்தவர்களின் காசை சுரண்டி பழக்கப்பட்டவர்கள் நாங்கள் அல்ல. உன்னிடத்துல கேட்கிறதே எனக்கு ஜாயிஸ் இல்லை, நான் சொந்த காலிலே நாங்கள் நிற்கிறோம், எங்களுக்கு இறைவன் கொடுக்கிறான், எப்படியாவது கேளு, கேட்டா உன்னால கொடுக்க முடியாதுன்னு பேசி எறும்பு. என்னால் கொடுக்க முடியாதா? உலக சக்கரவர்த்தி நான், எனக்கு கொடுக்க முடியாதா? கேள் தருகிறேன். என் வயசை கொஞ்சம் அதிகமாக்குன்னு. வயசு அதிகமாக்குறதா? இது என் கையில் இல்லையே, பிறகு எதற்கு கேட்டா? எதை வேண்டுமானாலும் கேள் என்று நீ எப்படி சொல்லலாம்? எறும்பு திருப்பி பிடிக்கிறது. தப்சீர்கள் சொல்லித் தருகிற வரலாறு. அல்லாஹ் உனக்கு கொடுத்த பொருளே அற்புதமான பொருள் என்னென்ன சொல்லு பார்க்கலான்னு எறும்பு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல ஒரு பட்டியல் கேட்கிறது. அல்லாஹ் உனக்கு கொடுத்த பொருட்கள்லையே அற்புதமான பொருள் என்னென்ன?
அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்து மோதிரத்தை கொடுத்திருக்கிறான். சொர்க்கத்து மோதிரத்தை இப்ராஹிம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அணிந்திருந்தார்கள். அந்த சொர்க்கத்து மோதிரம் தான் அவர்கள் அரசர் என்பதற்கே சாட்சி, ஷஹாதத். அதை ஒரு தடவை சைத்தான் எடுத்துக்கொண்டு சென்று நாற்பது நாட்கள் அவர்கள் கஷ்டப்பட்ட வரலாறுகள் அது தனி. இந்த சொர்க்கத்தினுடைய மோதிரத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இது ஒரு அற்புதமான ஒரு பொருள். அப்ப அந்த எறும்பு கேட்டுச்சு, ஏன் தெரியுமா அல்லாஹ் இதை கொடுத்தான்னு உனக்கு தெரியுமா? இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அர்த்தம்லாம் எனக்கு தெரியாது. அப்ப அந்த எறும்பு சொல்லுகிறது, அல்லாஹ்விடத்துல இந்த உலகமோ உன்னுடைய ஆட்சி அதிகாரம் எல்லாம் இந்த மோதிரத்துக்கு சமம், அவ்வளவுதான், இவ்வளவுதான் இறைவனிடத்தில. வேற என்ன அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்? சொர்க்கத்து விரிப்பை கொடுத்திருக்கிறா. அதுல நான் அமர்ந்தேன்னு சொன்னா காற்று என்னை ஒரு மாத தூரம் கொண்டு செல்லும், ஒரு மாத தூரம் கொண்டுட்டு வரும். ஒரு மாச பயணம் போவேன், ஒரு மாசம் மறுபடியும் வருவேன். உடனே இது எதற்காக வேண்டி அல்லாஹ் செஞ்சாங்கிறதாவது தெரியுமா? தெரியாது. எறும்பு சொல்லுகிறது, உன் வாழ்க்கையும் இப்படித்தான் போய்கிட்டே இருக்கும், காற்றை போன்றது, சென்ற காற்றை பிடிக்க முடியாது. இதை போன்றுதான் உன்னுடைய வாழ்க்கை, சென்ற வாழ்க்கையை பிடிக்க முடியாது. இருக்கிற வாழ்க்கையை பயன்படுத்திக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். வேற என்ன அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்? பறவைகள்கிட்ட எல்லாம், பறவைகள் விலங்குகள் எல்லாம் பேசுறதெல்லாம் எனக்கு கேட்கும். எல்லா பறவைகள் எல்லா விலங்குகள் இடத்திலும் என்னால பேச முடியும். இந்த ஆற்றல் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான். எறும்பு சொன்னது, இந்த ஆற்றலை அல்லாஹ் எதற்கு கொடுத்திருக்கிறான் என்று உமக்கு தெரியுமா? தெரியாது. அல்லாஹ் சோதிக்கிறதுக்காக கொடுத்திருக்கான். அல்லாவிடத்துல ஒரு நபியினால அல்லாவிடத்திலையும் பேச முடியும். ஒரு நபியினால அல்லாவிடத்திலையும் பேச முடியும். இவர் அல்லாட்ட பேசிட்டு இருக்கிறாரா அல்லது மிருகங்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறாரா? இவர்களிடத்திலே பேசுவது பிரியமாக இருக்கிறதா அல்லது இறைவனிடத்திலே பேசுவது பிரியமாக இருக்கிறதா என்று சோதிப்பதற்காக அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். வேற என்ன அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்? ஜின்கள் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் எனக்கு பணிவிடை செய்வார்கள். இது எதனால தெரியுமா அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்? அவர்கள் எல்லாம் உனக்கு பணி செய்கிறார்கள், நீ இறைவனுக்கு பணி செய்ய வேண்டும், இறைவனுக்கு ஹித்மத் செய்ய வேண்டும் என்பதற்காக கொடுத்திருக்கிறார் என்று என்று அந்த எறும்பு சொல்லுகிற பொழுது சுலைமான் கேட்கிறார்கள், உன்னுடைய பெயர் என்ன? என்னுடைய பெயர் முந்திரா. ஒரு பொம்பளை எறும்புதான், எச்சரிக்கை செய்யக்கூடியவங்கிறது பேர் வச்சிருக்கிறான் அல்லாஹ் அந்த எறும்புக்கு. என்னுடைய பெயர் முந்திரா. எறும்பு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பாடம் கற்றுத் தருகிறது. கடைசியில எறும்பு ஒரு வார்த்தை கேட்டுச்சு, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏன் தெரியுமா தாவூது பேர் வைக்கப்பட்டுச்சுன்னு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அது வரைக்கும் சிந்தனையே இல்லை, ஏன் பேர் வைக்கப்பட்டது? தாவா கல்புஹு, உலக ஆசையிலிருந்து அவருடைய உள்ளத்திற்கு அவர் மருந்திட்டுக் கொண்டார். பொருளாதார ஆசைப்படல, அவர் மருந்து போட்டுக்கிட்டார் உள்ளத்துக்கு. உனக்கு ஏன் தெரியுமா சரி சுலைமான் ஏன் தெரியுமா பேர் வைத்தார்?
உனக்கு சுலைமான் என்று ஏன் பெயர் வைக்கப்பட்டது தெரியாதே? சலீமுல் கல்ப், உன்னுடைய உள்ளம் சலாமத்தாக இருக்க வேண்டும், இறைவனையே நிரப்பி இருக்க வேண்டும். உலகத்தினுடைய ஆசைகள் வந்துவிடக்கூடாது, பட்டாளத்தின் ஆசை வந்துவிடக்கூடாது, பதவியின் ஆசை வந்துவிடக்கூடாது. ஆசை முழுக்க முழுக்க இறைவனாக இருக்க வேண்டும். எனவேதான் உனக்கு சுலைமான் பேர் வச்சிருக்கிறாங்க. எறும்பு விளக்கம் சொன்னது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அல்லாஹ்விடத்துல அதுக்கு பின்னாடி கேட்டாங்க, யா அல்லாஹ், நீ கொடுத்த அன்பளிப்புகளை மறுபடியும் வாங்கி பழக்கப்பட்டவன் அல்ல, ஆனா எனக்கு கொடுத்த இந்த அன்பளிப்பை எப்படியாவது நீ எடுத்துக்கிறாயா அல்லாஹ், இந்த ஆட்சியே எனக்கு வேணாம், இந்த உலகமே எனக்கு வேண்டாம், முழுக்க முழுக்க உள்ளம் முழுவதும் இறைவனாக இருந்தது குர்பானியினுடைய நோக்கமும் அதான். அதனாலதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்பானியினுடைய நோக்கமாக முழுக்க முழுக்க அல்லாஹ் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வை நேசிப்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தி இருக்கணும். அதனாலதான் பொற பிறந்ததிலிருந்து அந்த குர்பானி கொடுக்கிற வரைக்கும் நெகத்தை எடுக்காதீங்க, முடியை எடுக்காதீர்கள், பரட்டையாக இருந்து பரட்டையாக இருந்து நாங்கள் அல்லாஹ்வின் அடிமை. ஒரு அடிமை எப்படி இருப்பானோ, இல்லாட்டிங்க அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்படி வேணாலும் சொல்லலாம்ல, நல்ல அலங்காரமாக இருங்கள் என்று சொல்லலாம் அல்லவா? ஏன் இவ்வாறு பெருமானார் சொன்னார்கள்? அடிமைத்தனத்தை வெளிப்படுத்த வேண்டும். யா அல்லாஹ், பிரியம் முழுவதும் உனக்காகத்தான் யா அல்லாஹ், நாங்கள் குர்பானி கொடுப்பதும் உனக்காகத்தான் யா அல்லாஹ், நாங்கள் ஆட்டை அறுக்கவில்லை யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய அனைத்து கசடுகளையும் அறுத்துவிட்டு உன்னையே நிரப்பி இருக்கிறோம் யா அல்லாஹ் என்று சொல்லும் முகமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வழியை காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே வரக்கூடிய நாட்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தியாகத்தை நினைத்து இறைவனையே முழுக்க முழுக்க உள்ளத்திலே வைத்து எல்லா உலக ஆசைகளையும் துறந்து, நாம அல்லாஹ்வை நினைச்சிட்டாக்கா எல்லாத்துக்கும் அல்லாஹ் பொறுப்பாயிடுறான். கஃபா பில்லாஹி வக்கீலா, அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். எனவே அந்த நிலைமையிலே இருந்து இறைவனுடைய அன்பையும் அருளையும் பெற்று யார் முழுக்க முழுக்க அல்லாஹ்வை நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கிஃப்ட் கொடுக்கிறான். அந்த கிஃப்டையும் பெற்று சிறந்தவர்களாக உயர்ந்தவர்களாக வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.